இங்கு பேரூரில் உள்ள இந்த perur பட்டீஸ்வரர் கோயிலில் கல்யாணி என்ற ஒரு யானை பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த யானையினுடைய வயது தற்போது ஏறத்தாழ 32 ஆண்டுகள் ஆகிறது யானையின் வயது. இந்த யானைக்கு வந்து இந்த வெயில் காலங்களில் அந்த யானை பாகனுக்கு நாங்கள் சில எப்படி பராமரிப்பது என்பது பற்றி சில அறிவுரைகள் வழங்கியுள்ளோம். அதன்படி யானையை தினசரி காலை மாலை இரண்டு நேரமும் யானையை குளிப்பாட்ட சொல்லியிருக்கிறோம். இங்கே வந்து ஒரு குளியல் தொட்டி ஏற்பாடு கட்டி வச்சுருக்காங்க கோயில் நிர்வாகத்தின் சார்பாக. அதனால் டெய்லி காலையிலையும் சாயந்தரம் யானையை அங்கே கூட்டு போய் நல்லா குளிக்க வச்சிடுறாங்க. இப்போ இந்த குளியல் தொட்டி கட்டினதுக்கப்புறம் அந்த குளியல் தொட்டியில் இந்த யானை போய் கல்யாணி இறங்கவும் அதற்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். நீண்ட நேரம் அந்த தண்ணியிலே விளாண்டுக்கிட்டே இருக்கும். அந்த தும்பிக்கையில் வந்து தண்ணியை எடுத்து அந்த தலைக்கு மேலே அதே ஊற்றிக்கிறதும், யாராவது வேடிக்கை பார்க்க போனால் கூட அந்த வேடிக்கை பார்ப்பவர்கள் மேலே கூட அந்த தண்ணியை பீச்சி அடிக்கிறதும் ஒரே அது அதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த தண்ணியை பார்த்துருச்சுன்னா அவ்வளோ சந்தோஷம் அதுக்கு. நம்ம கிட்டத்தட்ட சரி டைம் ஆயிடுச்சு, அதை வந்து அந்த பாகன் வந்து சரி போதும் வா போகலாம்னு சொல்லி கூப்பிட்டா கூட அவ்வளோ சாமானியமாக அது கிளம்பவே கிளம்பாது. கட்டாயப்படுத்தி தான் அதை வந்து கூப்பிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த குளியல் வந்து மிக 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 ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக கல்யாணிக்கு இருக்கிறது என்பதை கண்டிப்பாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வெயில் காலத்தில் அதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு 80 லிட்டர் தண்ணீர் அதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 80 லிட்டர் தண்ணீர் கொடுக்குறோம். இது போக ஏன்னா அது வந்து இப்போ காலையில் சாயந்தரம் வந்து குளிக்கிறதுக்காக அங்கே குளியல் தொட்டிக்கு போயிட்டு குளிச்சுட்டு வாக்கிங்லாம் முடிச்சுட்டு பழையபடி நைட்டு தங்குறதுக்கு கொட்டகைக்கு வந்துடும். ஸோ அந்த கொட்டகையிலையும் அது இருக்கக்கூடிய நேரங்களில் அது நினச்சா தாகம் எடுத்தால் உடனே தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக அங்கேயும் வாளிகள் நிறைய தண்ணி ஊற்றி அங்கே நிரப்பி வச்சுருக்காங்க. அது போக டெய்லி காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் வாக்கிங் கூட்டு போயிடுறாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் 8லேருந்து 10 கிலோமீட்ரு வாக்கிங் போகணும்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி டெய்லி அவங்க வந்து வாக்கிங் கூட்டு போயிடுறாங்க. இது போக அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து டெய்லி காலையில் வந்து அந்த பாசிப்பருப்பு மற்ற சாப்பாடு, சாயந்தரம் அதுமாதிரி கொள்ளுப்பருப்பு சாப்பாடு கொடுத்துட்றாங்க. இது போக இடையில வந்து பச்சை தீவனங்கள் மற்றும் மரத்தீவனங்களும் கொடுத்துட்றாங்க. 60% பச்சை தீவனமும் ஒரு 40% இந்த மரத்தீவனங்களும் கொடுத்துட்றாங்க. இது போக இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால தண்ணீர் சத்துக்கள் நிறைந்த பல வகைகளான தர்பூசணி, அப்புறம் வந்து இந்த வெள்ளரிக்காய் போன்றவையும் நாங்கள் நிறைய கொடுக்க சொல்லியிருக்கோம். அதை வந்து தொடர்ச்சியாக அவங்க கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. இது போக யானைக்கு வந்து வருடத்திற்கு 2 முறை குடற்புழு நீக்கம் நாங்கள் செய்ய சொல்கிறோம். ஏன்னா யானைகளுக்கு வந்து பொதுவாக இந்த குடற்புழு நீக்கம் முறையாக செய்யவில்லை என்றால் அதனால் யானைகளுக்கு உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வருடம் இருமுறை குடற்புழு நீக்கம் செய்ய சொல்கிறோம். அதுபோல் நோய் தாக்கம் ஏதும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வருடம் இருமுறை வந்து கோமாரி நோய் தடுப்பூசி, 6 மாதத்திற்கு ஒரு முறை கோமாரி நோய் தடுப்பூசி போட்டுக்கிட்டு இருக்கோம். அது போக வருஷத்துக்கு ஒரு முறை ஆந்த்ராக்ஸ் என்ற தடுப்பூசியும், அந்த நோயும் தாக்கக்கூடாது என்பதற்காக ஆந்த்ராக்ஸ் என்ற தடுப்பூசியும் நாங்கள் இப்போ போட்டுக்கிட்டு வர்றோம். ஸோ அதனால் இப்போதைக்கு perur அந்த பட்டீஸ்வரர் கோயிலில் உள்ள கல்யாணி யானைக்கு வந்து எந்த விதமான நோய் தாக்குதலும் கிடையாது. மிகவும் ஆரோக்கியமான நிலையில் தற்போது அது ஏறத்தாழ கடந்த பிப்ரவரி மாதம் அது நாங்கள் எடை போடும்போது 4450 கிலோ இருந்தது. ஸோ அது அந்த எடைக்கு அதனுடைய உயரத்துக்கு தகுந்தாப்புல எடையும் இருக்குது. ஸோ அதனால் எந்த விதத்திலும் எடையும் குறையாமல் எந்த நோய் பாதிப்பும் இல்லாமல் முறையாக நன்றாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. யானை மிகுந்த ஆரோக்கியத்துடன் உள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.